சரஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் மேல்கூடலூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா முதியோர் இல்லத்தில் நேற்று குடியரசு தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூணேரி குருகுலம் மெட்ரிகுலேஷன் பள்ளியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் பள்ளி தாளாளர் வாசுகி அவர்கள் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் கலந்து கொண்டார்கள். மாணவ மாணவியர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி முதியோர்களை மகிழ்வித்தார்கள். முதியோர்களுக்கு தேவையான ஆடைகள், காய்கறிகள், பழங்கள் போன்ற பொருட்கள் கொடுத்து உதவினர். சரஸ் அறக்கட்டளையின் நிர்வாகி வசந்தகுமாரி அவர்கள் விழாவிற்கு உரிய ஏற்பாடுகளை சிறப்புற செய்திருந்தார்கள்.
ಅಮ್ಮಮ್ಮ ಆಡಬಾಲಿ ಆಡಬಾಲಿ ಆಟ, ಹೇ ತಮ್ಮ ನೋಡಬಾಲಿ ಸೀಮೆ ಜನದ ಕೂಟ. ಅಮ್ಮಮ್ಮ.